அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதினோராம் அதிகாரம் முதல் இறை வார்த்தை. நான் கிறிஸ்துவை போல் நடப்பது போன்று நீங்களும் என்னை போல் நடங்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கிறிஸ்துவின் பெயரால் திரு முழுக்கு பெற்ற ஒவ்வொருவரும் இந்த உலகில் மறு கிறிஸ்துவாக வாழ வேண்டும் என்ற ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். கிறிஸ்துவின் பெயரால் திருமுழுக்கு பெற்ற நாம் எப்பொழுது மறு கிறிஸ்துவாக வாழ்கிறோம்? தன் விருப்பத்தை நிறைவேற்றாமல் தந்தையாம் கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்றி இயேசு வாழ்ந்தது போல் இந்த உலகில் நாமும் நம் விருப்பத்தை நிறைவேற்றாமல் தந்தையாம் கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்றி வாழும் போது நாம் மறு கிறிஸ்துவாக வாழ்கிறோம். தனக்காக வாழாமல் பிறர் நலனுக்காக வாழ்ந்த இயேசுவை போல் நாமும் நமக்காக வாழாமல் பிறருக்காக, பிறர் நலனுக்காக வாழும் போது, நமக்கு உகந்ததை தேடாமல் பிறருக்கு உகந்ததை தேடும் போது, நமக்கு பயன் தருவதை நாடாமல் பிறருக்கு பயன் தருவதை நாடும் போது இந்த உலகில் நாம் மறு கிறிஸ்துவாக வாழ்கிறோம். தன்னை சிலுவையில் அறைந்து கொன்ற பகைவர்களை தண்டிக்காமல் அவர்களை மன்னிக்கும்படியாக தந்தையாம் கடவுளிடம் பரிந்து பேசிய இயேசுவை போல் நம் பகைவர்களுக்காக, நம்மை வெறுப்பவர்களுக்காக, நம்மை நிந்திப்பவர்களுக்காக தந்தையாம் கடவுளை நோக்கி நாம் ஜெபிக்கும் போது நாம் மறு கிறிஸ்துவாக வாழ்கிறோம். எல்லா ஆத்துமாக்களும் மீட்கப்பட வேண்டும், எல்லா ஆத்துமாக்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்ற ஆத்தும தாகத்தோடு இயேசு இந்த உலகில் வாழ்ந்தது போல் நாமும் எல்லா ஆத்துமாக்களும் மீட்பு பெற வேண்டும், எல்லா ஆத்துமாக்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்ற ஆத்தும தாகத்தோடு, ஆத்தும பாரத்தோடு இந்த உலகில் நாம் வாழும் போது நாம் மறு கிறிஸ்துவாக வாழ்கிறோம். பணிவிடை பெறுவதற்கு அல்ல, பணிவிடை புரியவே வந்தேன் என்று சொல்லி தன்னையே தாழ்த்தி பிறருக்கு பணி செய்து வாழ்ந்த இயேசுவை போல் நாமும் நம்மையே தாழ்த்தி பிறருக்கு பணி செய்து வாழும் போது மறு கிறிஸ்துவாக நாம் வாழ்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, வரப்போகிற நாட்களில் தந்தையாம் கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்றி நம்மை போல் அனைவரையும் அன்பு செய்து, குறிப்பாக நம் பகைவர்களையும் அன்பு செய்து இந்த உலகில் நாம் மறு கிறிஸ்துவாக வாழும் போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். கிறிஸ்துவின் பெயரால் திருமுழுக்கு பெற்ற நாங்கள் இந்த உலகில் மறு கிறிஸ்துவாக வாழும் போதுதான் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் உம் மகன் இயேசுவை போல் நாங்கள் மறு கிறிஸ்துவாக வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணி முடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.